திடீரென சாலையில் சறுக்கிக் கொண்டே வந்த பேருந்து. கவிழ்ந்து விழும் அபாய நிலையில் ஓட்டுநர் செய்த நற்செயல். skating முறையில் ஸ்கேட் செய்து கொண்டே வந்து சடாரென நிறுத்தப்பட்ட சிசிடிவி காட்சிகள். இந்த சம்பவமானது கேரளால இருக்கக்கூடிய கண்ணூர் மாவட்டத்தில் நடந்திருக்கு. மழை பெய்து ரோடு முழுக்க தண்ணியா இருந்திருக்கு. இதுல ஒரு தனியார் பேருந்தானது செட்கியாக்கா பகுதியில கட்டுப்பாட்டை இழந்திருக்கு. சாலையோரமா வழுக்கிட்டு போன அந்த பேருந்து கொஞ்ச நேரத்துல கவிழ வேண்டி இருந்திருக்கு. ஆனா அதிர்ஷ்டவசமா இந்த பேருந்தானது அங்கிருந்து சறுக்கிக்கிட்டே வந்து சடனா நிறுத்தப்பட்டிருந்தது. இது ஓட்டுநரோட சாமர்த்தியம் அப்படின்னே சொல்லலாம். இதனால பெரும் விபத்தானது தடுக்கப்பட்டிருக்கு. பஸ்ஸானது சறுக்கிக்கிட்டே வர இந்த காட்சிகள் அங்க இருக்கக்கூடிய சிசிடிவில பதிவாகி இருந்தது. இந்த சிசிடிவி காட்சிகள் இப்ப வெளியாகி பலரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு.